Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha Samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் ஆறு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நாற்பத்தோரு பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான சமையல் தான். மீன் வந்து நகர மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடச்சிருந்தது. நாளைக்கு வேறு அமாவாசையாக, அதனால் கொஞ்சமாக எடுத்து வறுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு எறா வந்து பெப்பர் தொக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எறாக்கு தேவையானதை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போடாமல் செய்ய போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மசாலா தடவி வச்சிடலாம் மீனுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எப்பயும் நம்ம எறா வந்து ஹார்டாகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணுவோமா, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை இங்கே பாருங்கள், பரு போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை நம்ம அப்படியே பரு போட்டு மசியல் மாரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீன் மசாலா தடவுறதுக்கு மீனெல்லாம் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நகர மீன் நல்லா சீசன் போல் இருக்குது, நல்லா பெருசு பெருசாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், இதுலேயே செனை இருந்தது, அதையே எடுத்து வச்சுருக்கேன். செனை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து லெமன், ஒரு கால் லெமன் பிழிஞ்சால் போதும், ரொம்ப வேண்டாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள். இது என்ன மிளகாத்தூளுன்னா கடையில் வைக்கிற ஃபிஷ் மிளகாத்தூள், வறுக்கிறதுக்குன்னு இருக்கும் பாருங்கள் அது. அதனால் அதில் கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப சாஃப்டான மீன், அதனால தான் நான் கோடு போடாமல் அப்படியே வந்து மசாலா தடவுறேன். நீங்கள் கோடு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மீன் வந்து நம்ம சிம்மில் வறுக்கும் போது அந்த விரிசல் மாரி விழுந்துடும். அப்புறம் வந்து மீன் வந்து புட்டு புட்டு வந்துடும். நகரையை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதேமாரி நம்ம மீன் குழம்பு வச்சா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வைப்போம் பாருங்கள், அந்தமாரி நீங்கள் வச்சா கூட இது மீன் ரொம்ப உடஞ்சிரும். ரொம்ப சாஃப்டான மீன் இது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து மிளகாத்தூள் பத்தலை, நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், ஒன்றே கால் ஸ்பூன் தான் போட்டேன். நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்தா பத்தலை.
இப்போ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு பக்கம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா ஊறி வரும். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எப்போயுமே மீன்லாம் மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் செய்யணுன்னா ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மீனை வ ஊற வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் அது ஊறிட்டுருக்கோம். நல்லா மி மிக்ஸ் பண்ணியாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் ஒரு பக்கம் லாஸ்ட்டாக இருக்கிற மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து எறாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எறாவை மட்டும் நல்லா தண்ணி வடிச்சிடணும். வடித்தா கூட நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா வரும். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேவா? தயிர், வீட்டில் போட்ட தயிர் தான், ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த வேலையை மட்டும் நீங்கள் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளே தெரியாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் போது நல்லா வந்து லப்பர் மாரி ஆகாது. இந்த தயிர் மட்டும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது எனக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து இந்த தயிரில் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரும்பாலும் எறா வாங்கினா ஃபஸ்ட்டு இந்த வேலையை பண்ணிவிடுவேன். இப்போ இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதையும் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகேவா? ஒரு பக்கம் நான் அரிசி கழுவி போட்டிருக்கேன், ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. பருப்புக்கு நம்ம முருங்கைக்கீரை பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் நான் சாதம் வெந்துட்டுருக்கு. ஓகேவா? இந்த பக்கம் வந்து துவரம் பருப்பு ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரை வேக வைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரைக்கு தக்காளி ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். இதை அப்படியே சேர்த்துடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வச்சா போதும். தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடிடலாம். பருப்பு வந்து நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் தண்ணி வந்து பாதி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ தான் வாஷ் பண்ணி வச்சேன், அதனால் கீரையிலே நல்லா தண்ணி ஒரு அரை கிளாஸுக்கு மேலே வரும். அதனால தான் ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சு கீரை, முருங்கீரை பார்த்திங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகாய். தண்ணி நல்லா ஹீட் ஆனவுடனே அப்படியே சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுமாரி கண் இருக்கிற மூடியாக பார்த்து மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு போல் இருக்குது. வடித்து விட்டுடலாமா? கீரை பாருங்கள், இன்னும் ஆ பருப்புலேயே நம்மளுக்கு ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு விசில் வரணும். வேகட்டும் கீரை. இப்போ நம்மளுக்கு கீரையே நல்லா வெந்துட்டு இருக்குது. ஓகேவா? பருப்பும் வெந்துருச்சு. இப்போ கீரையை தாளித்து விட்டுடலாம். இப்போ கீரை தாளிக்கிறதுக்கு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாகவும் வரும், மேலே பொங்கியும் வராது. அதேமாதிரி முருங்கைக்கீரைக்கு தக்காளி ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடுகு பொரியட்டும், சைடில் கொஞ்சமாக சீரகம். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சோடனே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த பக்கம் வானொலியில் வந்து எறா பெப்பர் தொக்கு பண்ண போகிறோம். அதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், கடலெண்ணெய். பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ இந்த சைடு வந்து சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பூண்டு பொரிஞ்சு வந்துருச்சா. இப்போ இந்த சை இப்போ வந்து வேக வச்ச முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பருப்பு, அதுக்கப்புறம் உப்பு. கீரைக்கு நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலல்ல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து சோம்பு போட்டிருக்கோம்ல, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கட்டி பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். உப்பு வந்து வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து எறாக்கு உப்பு போட்டிருக்கோம், போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். அதனால தான் வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் வதங்கணுன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பூண்டை வந்து நச்சு சேர்க்கலை, அப்படியே முழுசாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கோம். மெயின் வந்து இறால வந்து முதுகில் இருக்கிற நரம்பை எடுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது நிறைய சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வாய்வு பிடிக்காது. ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து கீரை கூட சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா இறால நம்மளுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். பாருங்கள், கீரை நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா நம்ம கீரையும் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். கலர் பாருங்கள், கொஞ்சம் கூட மாறலை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு மூடணும், இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும் கீரையோடது. பாருங்க, நம்ம மூடி வைக்கவும் நல்லா இறால தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இதை மூடி வைக்கக்கூடாது, ஓகேவா? தண்ணி கொஞ்சம் சுண்டுன பிறகு நம்ம வந்து பெப்பர் தூள் போடணும். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகு சீரகம் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் இருந்தால் தான் கவுச்சி வாசனை தெரியாது. அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் மீனை வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் தோசைக்கல்ல. மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு எறா பெப்பர் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உங்களுக்கு ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கீரைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீனை பார்க்கலாம். அட இப்போ சூப்பராக நம்மளுக்கு மீன் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் நான் உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன். ஓகேவா? நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.